இது வந்து நேற்று முருகனோட திருக்கல்யாணம் அன்னைக்கு எடுத்த வீடியோ. நேற்று வந்து என்னால் வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேலை கொஞ்சம் ஓவராக இருந்துச்சு. அதனால காலையில் பார்த்தா கேஸ் முடிஞ்சிருச்சு. அப்போ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இண்டக்ஷனில் ஒன் பாட் ரைஸ் வச்சுட்டு தயிர் ரைத்தா வச்சு ஹஸ்பண்டுக்கு வந்து கட்டி கொடுத்தாச்சு. அவர் என் கூட வந்து திருக்கல்யாணம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கூட்டிகிட்டு போயிட்டேன் கோயிலுக்கு. கோயிலுக்கு போயிட்டு அவர் திருக்கல்யாணம் பார்த்துட்டு அவர் வந்து கிளம்பிட்டார். அப்புறம் ஈவினிங் போல் கேஸும் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி இந்த வடக்கு நண்பர்கள் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் பரபரப்பாக இருந்தாங்க. என்னன்னு கேட்டால் நாங்கள் கேஸ் லைன் போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு அந்த வேலையும் பார்த்துட்டு கிச்சனையே ரெண்டாக்கிட்டாங்க. அதையெல்லாம் க்ளீன் பண்ணி நான் விரத சாப்பாடு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் ஒன்றா சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு சஷ்டி விரதம். நீங்களாம் எத்தனாவது சஷ்டி விரதம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்டிருந்தாலும் அது வந்து முருகன் தருவாருன்னு நான்